இன்னைக்கு தைப்பூசங்கிறதுனால நாங்க எல்லாரும் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஆமா, அவரை போய்
ஆனா கூட்டமா இருக்கு, தெரியலங்க, கூட்டமா இருக்காரு தெரியல.
ஆமா வாங்க போய் பார்க்கலாம். கூட்டமா தான் இருக்கும் கண்டிப்பா. அவரை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம வரலாம். வாங்க போலாம். எங்க வீட்டுக்கும் Murugan கோயிலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோமீட்டர் தாங்க தூரம் இருக்குது. வீட்டு மோன திருவுனோடனே எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. இது குன்றத்தூரோட மெயின் ரோடுங்க. பாருங்க, செம்ம கூட்டமா இருக்கு. காவடியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அன்னதானம் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மதிய சாப்பாட்டுக்கு. செம்ம கூட்டமா இருக்குங்க. அது மட்டும் நல்லா தெரியுதுங்க. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், அந்த அக்கா என்ன பார்த்துன்னு போயிட்டு இருக்காங்கங்க. ஸ்மால் பஸ் எல்லாம் நிறையவே விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா பஸ் போறது கூட அங்க வழி இல்லைங்க. வேற பக்கம் திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்கங்க. அன்னதானம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதமா இல்ல பிரிஞ்சான்னு தெரியல. சாம்பார் சாதம் போட்டுட்டு இருக்காங்கங்க. சாம்பார் சாதம் பாத்தீங்கன்னா ரித்திகாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கேருந்து கோயிலுக்கு கூட போகலைங்க. சாம்பார் சாதம் வாங்கித்தாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரும்போது வாங்கி தரமா அப்படின்னு சொல்லிட்டேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா பைக் பார்க் பண்ண கூட இடம் இல்லைங்க. ஒரு வழியா பைக்கை பார்க் பண்ணிட்டு நாங்க 3 பேரும் நடந்து போயிட்டு இருக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளோ வண்டிகள் நிக்குது பாருங்க. செம்ம கூட்டமா இருக்கு. வண்டி போறதுக்கே இடம் இல்ல. எல்லாருமே திருப்பி வேற பக்கமா போயிட்டு இருக்காங்க பாருங்க. இவங்க 2 பேரும் இங்க இருந்தே நடக்க வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் பார்க்க கூட இல்லைங்க. இங்கேயே கடைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கடைகள்லாம் நிறைய பொம்மைகள்லாம் வித்துட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேரும் அதை பார்த்துட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. இங்கேயே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அந்த பொம்மை வாங்கித்தான் இந்த பொம்மை வாங்கித்தான்னு இங்கேயே ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க சாப்பாடு போடுறது பிரணவ் வந்து பார்த்துட்டு, அம்மா எனக்கு பிரிஞ்சி வாங்கித்தாமா அப்படின்னு சொன்னா, இல்லப்பா பிரிஞ்சி உனக்கும் கிடையாது, சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்தையும் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. செம்ம கூட்டமா இருக்குங்க. இவங்கெல்லாம் ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க. உட்காந்து சாப்பிட கூட இடம் இல்லைங்க. அதனால நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர்த்தையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். செம்ம கூட்டமா இருக்குதுங்க. ஆனா பாருங்க, இங்கேயே லாக் பண்ணிட்டாங்க பாருங்க. இங்க பாருங்க, லைன் பாருங்க, எங்கேருந்து எவ்வளவு தூரத்துல நிக்குது பாருங்க. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இது Murugan கோயில் இல்லைங்க, இது வந்து ஒரு பெருமாள் கோயில் தாங்க. இங்க வந்து Murugan கோயில் பக்கத்துல ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. அதுதான் இந்த கோவில். அந்த கோயில் பக்கத்துலயும் பாருங்க எவ்வளவு பொம்மைகள்லாம் வித்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பொம்மைகள்லாம் பார்க்க அழகா இருக்குது. சுத்தி கேட்ட பொம்மைலாம் அழகா இருக்குன்னு சொல்றேன், அழகாதான் இருக்கு, எனக்கு வாங்கி தரியா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேக்குறா. அதுக்கு கோச்சிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க அந்த மேடம். செம்ம கூட்டங்க. ஆனா அங்க பாருங்க லைன் பாருங்க, இங்கேருந்தே நிக்கிது பாருங்க Murugan சாமி கும்பிடுறதுக்கு. ரொம்ப கூட்டமா இருக்குதுங்க. லைன் வந்து இங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்னொரு தூரம் இருக்குதுங்க. இன்னும் கோயில் பக்கத்திலேயே போலங்க. பாருங்க, போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ்லயே தாங்க இருந்துட்டு இருக்காங்க.
இவங்க 2 பேரும் நடக்க கூட மாட்டேன்னுட்டாங்க. வெயில் வேற அடிக்கிறதுனால இவங்க 2 பேரும் நடக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் அவங்கள நடக்க வச்சு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். சரி எனக்கு கண்டிப்பா வாங்கி தரேன்னு வேற பிரணவ் வேற கேட்டாங்க. கண்டிப்பா வாங்கி தரப்பான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் வந்து புளி சாதம் போட்டுட்டு இருந்தாங்கங்க. பாருங்க, இப்போ ஒரு வழியா நம்ம Murugan கிட்ட வந்துட்டாங்க. பாருங்க, இதாங்க மலை மேல தெரியுறாரு பாருங்க, அவர் தான் Murugan. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப கூட்டமா இருக்குதுங்க. உள்ள வந்து இந்த வழியா போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, லைன்ல தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. இந்த லைன்ல நான் எப்போ வந்து மேல எப்போ போய் சாமி கும்பிட்றதுன்னு நினைச்சிட்டு சரி வேற வழி ஏதாவது இருக்கான்னு பாக்குறதுக்காக பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த கடைகள் பின்னாடி ஒரு வழி இருந்துச்சுங்க. அந்த வழியா எப்படியோ உள்ள போயிட்டோம் நாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த கடை வழியா பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. பின்னாடி போயிட்டு பின்பக்கமும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து அன்னதானம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், அது மாதிரி ஏதாவது அன்னதானம் போட்டுட்டே இருந்தாங்க. சரி ஒரு வழியா இவங்களை வந்து நான் இந்த சைடு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் நடந்து போயிட்டு இருக்கோம். பாருங்க, பிரணவ் நடக்க கூட மாட்டேன்னுட்டான். ஓரளவுக்கு கொஞ்சம் கோயிலுக்கிட்டக்க போயிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குங்க. வாங்க போகலாம், நடந்து போகலாம் வாங்க. ஒரு வழியா அங்கே பாருங்க வந்துட்டாங்க. போயிட்டு ஒரு கடையில் போயிட்டு ஒரு உப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் 3 பேர்த்துக்கும் சுற்றிட்டு என் ஹஸ்பண்டுக்கும் சுற்றி ஒரு 3 சுற்றி சுற்றி எல்லா ஜஸ்ட்டும் போகணும்னு சொல்லிட்டு உப்பு 3 பேரும் கொட்டிட்டேங்க. கொட்டிட்டு அங்கேயே நின்றுட்டு சாமி அப்படியே கும்பிட்டேங்க. பாருங்க, உள்ளே போகாதவங்களாம் இங்கேயே வந்துட்டு விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி இங்கேயே சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள வச்சுட்டு உள்ளே போக முடியல. ஸோ அதனால வந்து கோயில் வாசலே நின்று வந்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு இருந்தோங்க. அப்புறம் அங்கேயே நின்று பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேரும் நின்று சாமி கும்பிட்டோங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே 3 பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. பிரணவுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப கஷ்டமா வந்துச்சு, பிரிஞ்சி வாங்கி தரலன்னு சொல்லிட்டு அதே கோவத்துல இருந்துட்டு இருந்தான். சரி வாடா நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து கேசரி கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. சரி இருங்க உங்க 2 பேத்துக்கு நான் கேசரி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பிரணவுக்கும் ரித்திகாவுக்கும் கேசரி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அப்புறமா அவன் வந்து சமாதானம் ஆகலைங்க. அவன் பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டு கோச்சிட்டு இருந்தான். சரி போகும்போது கண்டிப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு இருந்தவனை ஒரு வழியா பிரணவுக்கு பிடிச்ச பிரியாணி வந்து போற இடம் கண்டுபிடிச்சிட்டேங்க. அவனுக்கு வந்து பிரிஞ்சு வாங்கி கொடுத்துட்டேன். நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அவன் பாருங்க இன்னும் வரவே இல்லை, பின்னாடி வந்துட்டு இருக்கான். பாருங்க வரான். வந்துதான் அவனுக்கு பிரிஞ்சை கொடுத்ததும் அவன் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான். உட்கார கூட எங்க உட்கார கூட இடம் இல்லைங்க. எங்க உட்காருதுன்னே தெரியாம ஒரு இடத்துல உக்காந்துட்டோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் சரி ஊட்டி விட்டுட்டு அப்படியே 2 பேரும் ஐஸ்கிரீம் கேட்டாங்க. ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்துட்டு அவங்க 2 பேரும் சாப்பிட்டுட்டு வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்கங்க.
அந்த ஐஸ்கிரீம் பாருங்க, அவங்க கிட்ட படாத பாடு பட்டுச்சுங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு நடந்து வந்துட்டு இருக்கோம். பிரணவ் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்பயாச்சும் ஏதாவது வாங்கித்தாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சாமி படங்கள்லாம் ரொம்ப அழகாவே வித்துட்டு இருந்துச்சு. இது பாருங்க, இந்த பொம்மையெல்லாம் பார்த்துட்டு இதுல ஏதாவது எனக்கு வாங்கி தாயம்மா அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் வேணாப்பா, வாப்பா வீட்டில் இருக்கிற பொம்மையை வச்சு விளையாடலாம்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த பொம்மை பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா கியூட்டா அழகா இருக்குன்னு. இது பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்ன கூட சொன்னாங்க, அது ரொம்ப அழகா இருக்குன்னு அந்த பொம்மை. சாமி படங்கள், கோலம் போடுறது, ஸ்டிக்கரு அதெல்லாம் நிறையவே வித்துச்சுங்க அங்க. பார்த்துக்கிட்டு அது எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தோங்க நாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேங்க. பொம்மைலாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, பாக்குறதுக்கே அழகா இருக்குல்ல நம்மளுக்கு. அப்படின்னு நாங்க மூணு பேரும் கடைகள்லாம் பார்த்து நடந்து வந்துட்டு இருந்து ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சுங்க. அங்க பாருங்க, நடந்து வந்து ஒரு இடத்துல நின்னுட்டோங்க நாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் சாதம் நல்லா சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. சரி, ரித்திகாவுக்கு பிடிச்ச சாம்பார் சாதம் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாம்பார் சாதம் வாங்கி ரித்திகாவுக்கு கொடுத்துட்டாங்க. அவளும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு காரை நிப்பாட்டி வாட்டர் பாட்டிலு, குட் டே பிஸ்கெட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகா, பிரணவ் நாங்கள் எல்லாருமே வந்து குட் டே பிஸ்கெட்டு, வாட்டர் பாட்டில்லாம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. பாய்.